Welcome to Sethu Chithra kitchen. நான் paal payasam பண்ணியிருக்கேன். நான் சர்க்கரை போடாமையே நான் வந்து paal payasam பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு பாருங்கள். மார்கழியில் நம்ம ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பிரசாதம் நம்ம கடவுளுக்கு படைப்போம். இந்த paal payasam அதில் ரொம்ப ரொம்ப paal payasam வந்து ரொம்ப விசேஷமானது. இது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள். வைகுண்ட ஏகாதசி இன்றைக்கி. அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு நான் பாலை வந்து காய்ச்சிருக்கிறேன். பால் வந்து ஒரு அரை லிட்டர், ஒன்றே கால் கப்பு வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறேன். நம்ம நார்மலாக சர்க்கரை போட்டு நம்ம பண்ணுவோம். நான் சில பேருக்கு வந்து அந்த சர்க்கரை வந்து அன்ஹெல்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த வெல்லத்தில் தான் நான் செய்ய போகிறேன். வெல்லத்தை வந்து நம்ம டைரெக்டாக அந்த பாலை நம்ம ஊற்றினோம்னா அது வந்து திரிஞ்சு போயிடும். அப்படி இல்லாமல் எப்படி அப்படின்றதையும் பாருங்கள். நான் வந்து நெய் நெய் வந்து ரொம்ப ஆகாது. என்ன இவ்வளோ பெரிய நெய் டப்பாவை காட்டுறீங்களான்னு நினைக்காதீங்க. ஒரு ஸ்பூன் தான் ஆகும். முந்திரி ஏலக்காவை ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுது. கம்பி பதம் வரணும் அவசியம்லாம் கிடையாது. இப்படி கரைஞ்சாலுமே போதும். இதை நான் இறக்கி வச்சுட்டு இப்போ நான் கடாயை வச்சுருக்கேன். இந்த கடாயில் வந்து அடுப்பு ஆனில் தான் இருக்குது. ஜவ்வரிசி ஜவ்வரிசி வந்து இது கண்ணாடி ஜவ்வரிசி தான். இது அதான் நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. அதை போட்டு வறுக்கிறேன். இது நல்லா பொரி பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு அது கலர் மாதிரி நல்லா ஒயிட்டாக வரணும். இதோ இந்த அளவுக்கு அப்படியே கொஞ்சம் அந்த பொரியிற சத்தம் கேட்கும். இந்த அளவுக்கு வந்த உடனே நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் மூன்றரை கப்பு தண்ணி நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு மூன்றரை கப் தண்ணி நான் எடுத்துட்டேன். தண்ணி கொதிக்கும் பொழுது நான் இந்த ஜவ்வரிசியை இதில் நான் சேர்த்துட்றேன். இது சட்டுன்னு பண்ணிடலாம். வெல்லத்தை கரைச்சி வெல்லம் கரைச்சி வச்சுட்டா போதும். வெல்லம் கரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது. ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த பாயாசத்தை பண்ணிடலாம். அந்த சுடு தண்ணியில் போட்டு நல்லா அது கொதிக்கும்போது ஒரே நிமிஷத்துலேயே இது வந்து நல்லா வெந்துடும். இப்போ வந்து அந்த வெல்லத்தை வடிகட்டி இதில் நான் சேர்க்குறேன். ஏன்னா வெள்ள அந்த வெல்லத்தில் வந்து அந்த மண் தூசி எல்லாம் இருக்கும். அதனால் வடிகட்டிடணும். இது எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். என்னடா தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது ஆற ஆற நல்லா கெட்டிப்படும். சில பேர் வந்து ஸ்வீட்டில் வந்து கொஞ்சம் வெல்லம் வெல்லத்தில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். நம்ம வந்து தனியாக உப்புலாம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஸ்வீட் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உப்பு சேர்ப்பாங்க. நான் வந்து இந்த வெல்லத்திலே உப்பு இருக்கிறதுனால நான் தனிப்பட்ட முறையாக நான் உப்பு சேர்க்கலை.
நறுக்கி வச்சுருக்கிற ஏலக்காவாக அதில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு முந்திரியை நான் இதில் வறுக்க போகிறேன். தேவைப்படுறவங்க திராட்சை கூட போட்டுக்கோங்க. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த முந்திரியை சேர்க்குறேன். இந்த சூட்லேயே அந்த முந்திரி நல்லா கொஞ்சம் லைட்டாக செவந்து வந்துடும். இதை எடுத்து அந்த பாயாசத்தில் நான் சேர்த்துட்றேன். நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த பாயாசம் வந்து தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஆற ஆற நல்லா கெட்டி பட்டுடும். இந்த பாருங்கள், இப்படி தான் தண்ணியாக தான் இருக்கும். அந்த முந்திரியை நான் இதில் சேர்த்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே கொஞ்சம் ஆறிடுது. இப்போ பாருங்கள், இந்த டைமில் அந்த பால் நான் விடுறேன். சூடாக நல்லா சூடாக இருக்கும்போதே பாலை விட்டிங்கன்னா நல்லா திரிஞ்சு போயிடும். அது கொஞ்சம் நேரம் ஆறணும். ஆறின உடனே தான் இந்த பாலை விடணும். அந்த பாலும் கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கணும். அந்த ரெண்டுமே, அந்த பாலும் சரி இந்த பாயாசமும் சரி ஈக்குவலாக வெத வெதன்னு இருக்கணும். அந்த டைமில் தான் சேர்க்கணும். இப்போ பாருங்கள் எப்படி வந்துடுதுன்னு பாருங்கள். நல்லா திக்காக பாயாசம் ரெடி ஆகிடுது. இப்போ நான் இந்த ஒரு கப்பில் நான் இதை சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். சூப்பரான பால் பாயாசம் ரெடி ஆகிடுது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.